அன்பு குழந்தையே, என்னை மனதில் நினைத்து கொண்டிருக்கும் நீ எனக்கு பிடித்த மாதத்தில் பிறந்திருப்பதால் உனக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையைத்தான் நீ இனி வரும் நாட்களில் வாழப்போகின்றாய். நல்லது எது கெட்டது எது என்று பல நேரங்களில் புரியாமல் தவித்ததால் இத்தனை பிரச்சனைகளுக்கு அது அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. இதுதான் சரி, இதுதான் தவறு என்று சுட்டிக்காட்ட ஆளில்லாத காரணத்தால் பல தவறுகள் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த நிலை என் குழந்தையாகிய உனக்கு வேண்டாம். இனிமேல் உனக்கு தெரிய போகின்ற விஷயங்களும் தெரிய வருகின்ற விஷயங்களும் என்னுடைய அருளால் சிறப்பானதாக இருக்கும். மாறாத பல விஷயங்கள் மாற்றங்களை சந்திக்கும். தீராத பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். கிடைக்காத பல வெற்றிகள் உன் கரம் வந்து சேரும். நடக்காத பல விஷயங்கள் இப்பொழுது உன் நினைவின்படியே நல்லபடியாக நடக்கும். நிறைவேறாத விருப்பங்கள் இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. கிடைக்காத ஆசைகள் எல்லாம் இப்பொழுது உன் மனநிறைவோடு உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு இன்பமான நாட்களாக நிச்சயம் இருக்கும். எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்திருக்கின்றாய் என்று இந்த முருகனுக்கு மட்டும்தான் தெரியும். நானே கண்கலங்கக்கூடிய அளவிற்கு அல்லவா கஷ்டங்களை நீ சந்தித்திருக்கின்றாய். போதும் நீ சந்தித்த கஷ்டங்கள் அனைத்தும். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்தது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி மழையில் நீ நனையப் போகின்றாய். வறண்ட பூமியாக இருந்த உன்னுடைய நிலமானது இப்பொழுது செழிப்போடு பசுமையோடு வளரத் தொடங்கிவிட்டது. துயரங்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி துன்பத்தை சந்திக்க எதுவும் இல்லை. இன்பமாக உன்னுடைய வாழ்க்கையை இனி வரும் நாட்களில் நீ வாழத்தான் போகின்றாய். முருகனுடைய துணையோடு உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும். கந்தனுடைய கரங்கள் காப்பாற்ற இருக்கும் பொழுது கீழே விழுந்து விடுவோமோ என்கின்ற பயம் ஒரு பொழுதும் வேண்டாம். விழுந்தாலும் நம் கந்தன் நம்மை காப்பாற்றி விடுவான் என்று துணிச்சலோடு நீ செய்ய போகின்ற பல நல்ல காரியங்கள் எல்லாம் பல வெற்றிகளை உன் வாழ்க்கையில் வந்து குவித்து தரப்போகின்றது. எப்பொழுது நடக்கும் என்று காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கடம் கூடி வரப்போவதால் மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் குடிக்கொள்ளும். மனம் முழுக்க எத்தனை வேதனைகளை நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். தீராத பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு எல்லாம் முடிவு காலம் இப்பொழுது வந்து விட்டது. எப்பொழுது நீ பிறந்த மாதத்தை தொட்டு நான் சொல்லக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ தெரிந்து கொள்ள ஆவலாக உள்வந்தாயோ அந்த கணமே உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. யார் உன்னை உன் வளர்ச்சியை தடுக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் மிக பெரிய அளவில் முன்னின்று நான் உன் வளர்ச்சிக்கு வித்திடுவேன்.
எந்தெந்த இடத்திலெல்லாம் யார் உன்னுடைய முயற்சிகளை வீணடித்தார்களோ அவர்களுடைய முயற்சிகள் வீணாகக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து காட்டுவாய். மேலே மேலே வளர வேண்டும் என்கின்ற ஆவலும் ஆசையும் உனக்குள் இருக்கும் பொழுது உன்னுடைய முயற்சியின் வெளிப்பாடு மிக பெரிய அளவில்தான் இருக்கவும் செய்கின்றது. செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் நீ முயன்று செய்து கொண்டிருக்கின்றாய். யாரும் இனி உன்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கவே முடியாது. தடைகள் எல்லாம் அகன்றது. இன்பங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பெருக்கெடுக்கும். வறுமைகள் அனைத்தும் நீங்கும். இல்லை என்ற சொல்லுக்கு உன் வாழ்க்கையில் இனி இடமில்லாமல் போகும். உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் எப்பொழுதும் இனிமையான பல விஷயங்கள் நிறைந்து இருக்கும். யாரையும் ஏமாற்றவோ யாரையும் துன்புறுத்தவோ காயப்படுத்தவோ ஒரு பொழுதும் நீ மனமாற நினைத்தது இல்லை. சூழ்நிலைகள் சில நேரங்கள் அப்படி அமைந்திருக்கின்றது. சிலரை நீ காயப்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்பட்டது. அதற்கு அந்த சூழ்நிலைகள் தான் காரணம் என்று நான் சொல்வேன். மனமாற நினைத்து திட்டம் போட்டு யார் மனதையும் நீ புண்படுத்தியதும் இல்லை, யாருடைய வாழ்க்கையையும் கெடுத்ததும் இல்லை. ஆனால் திட்டம் போட்டு உன்னை துன்புறுத்தவும் உன் வாழ்க்கையை கெடுக்கவும் சிலர் ஆயத்தமாகின்றார்கள். அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் என்னுடைய பார்வையால் தவிடுபொடி ஆகிவிடும். உன்னை எதிர்க்க வேண்டும் என்று யாரும் புறப்பட முடியாது. நீ நலமாக வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களும் நலமாக வாழப் போகின்றார்கள். வாழ வழியே இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் நீ செல்லும் திசையெல்லாம் உனக்கு வழியை விடும். மூடிய கதவுகள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அதிர்ஷ்டகரமாக திறக்கப் போகின்றது. வெற்றி படியில் இன்றைய தினத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கும். முன்பை விட உன்னுடைய நிலையில் எவ்வளவு மாற்றங்கள் வரப்போகின்றது என்பதை நீயே பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு இனிமையான பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. பல இன்ப பரிசுகளை நீ பெறப்போகின்றாய். எத்தனையோ நாட்கள் தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் கரம் வந்து சேரப்போவதை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ இறைவனின் முன்வைத்த எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறப் போவதை நீ அனுபவிக்க தயாராகிவிட்டாய். எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாமல் மன நிம்மதியோடு திருப்தியோடு இனி உன்னுடைய வாழ்க்கை இருக்கும். வாழ ஆயிரம் வழி உள்ளது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நீ வாழ்ந்து காண்பிப்பாய். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இன்பமயமான வாழ்க்கையை இப்பொழுது நீ சந்திக்கப் போகின்றாய். மனதிற்கு வலியை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. கனவுகள் எல்லாம் மெய்ப்படவும் சிரமங்கள் எல்லாம் தீரவும் இப்பொழுது நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. ஒளிமயமான வாழ்க்கையை இனி வரும் காலங்களில் நீ வாழத்தான் போகின்றாய். அன்பால் அனைத்தையும் மாற்ற முடியும் என்கின்ற ஒன்றை மனமாற நீ நினைத்து வைத்துக்கொள்.
சாதிக்க முடியாததோ மாற்ற முடியாததோ எதுவுமே இல்லை. நீ முடியாது என்று நினைக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒருவர் முடித்து காண்பித்து கொண்டு தானே இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான விஷயங்களையெல்லாம் நீயே பெற்றுக்கொள்ள முடியும். உனக்கான வெற்றிகளை எல்லாம் நீயே சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அதிக அளவில் போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இல்லை. சுலபமாக நீ அனைத்தையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் வெற்றி வாய்ப்புகளாக நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என்னுடைய திருமுகம் 8 திக்கிலும் தோன்றி உன்னுடைய வாழ்விற்கு பிரகாசத்தை கொடுக்கும். நீ எண்ணும் போது எல்லாம் நான் உன்முன் தோன்றி உன்னுடைய வாழ்விற்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன்னுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை உன்வசமாக போகின்றது. இந்த முருகனின் மூலமாக பல முன்னேற்றங்களை உன் வாழ்க்கை இனி காணப்போகின்றது. உன் நிழலாக இருந்து உன் வாழ்க்கையை நான் துணை கொண்டு வருவேன். நிச்சயம் நீ நினைத்த காரியங்கள் வெற்றியை பெறும். இதுவரை சந்திக்காத இன்பங்களையெல்லாம் இப்பொழுது நீ சந்தித்தே தீருவாய். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நேரமும் உனக்கானதுதான், உன் வசமாக கூடியதுதான். நீயே வேண்டாம் என்று நினைத்தாலும் இனி நான் கொடுக்கப் போகின்ற நன்மைகளை பெறாமல் இருக்க முடியாது என் குழந்தையே. தடைகள் அனைத்தும் விலகியது. இன்பங்கள் பெருக்கெடுக்க உன் வாழ்க்கை இனி மிகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் மாறும். துன்பங்கள் தொலைய இன்பங்கள் பெற இனி நீ ஆயத்தமாகி விடு. அள்ளி அள்ளி என் கரங்கள் உனக்கு கொடுக்கப் போகின்றது. அத்தனையையும் பெற்று மகிழ்வோடு இரு. உன்னை நாடி வருபவர்களையும் நீ சற்று கவனித்துக்கொள். இந்த முருகன் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன். துன்பங்கள் எல்லாம் தீர்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையே இனி உன்வசமாகும். நல்லது நடக்கும்.